ஒரு தடவை விநாயகர் சதுர்த்தி இரவுல விநாயகர் ஒரு பெரிய விருந்து முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விநாயகருக்கு மிகவும் பிடித்த பண்டம் மோதகம். அதனால அவர் நிறைய சாப்பிட்டிருந்தாரு. அவரோட வயிறு ஃபுல்லா நிறைஞ்சு பெருசா இருந்தது. அவரோட சின்ன வாகனமான மூஞ்சிருவில், அதாவது எலியில பயணம் போயிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு பாம்பு அவரோட வழியில குறுக்கு வந்தது. அதை பார்த்து நம்ம எலி பயந்து திடீர்னு தள்ளாடிச்சு. எலி தள்ளாடினதுனால விநாயகரும் கீழே விழுந்தாரு. அவர் சாப்பிட்டிருந்த மோதகங்களும் எல்லா பக்கமும் சிதறி விழுந்தது. விநாயகர் அந்த மோதகங்கள் எல்லாத்தையும் எடுத்து அவர் வயிற்றுல வச்சு கிழியாம இருக்க அந்த பாம்பை எடுத்தே சுத்தி கொண்டாரு. இத பார்த்த வானத்துல இருந்த நிலா அவரை பார்த்து சிரிச்சுது. இந்த இழிவான சிரிப்பு விநாயகருக்கு கோபத்தை உண்டுபடுத்துது. விநாயகர் வந்து நிலாவை பார்த்து சாபம் விட்டாரு. இனிமே நீ கதிர் வீச மாட்டாய். யாராவது இன்று உன்னை கண்டால் அவர்கள் செய்யாத குற்றத்திற்கு குற்றவாளியாக பாவிக்கப்படுவார்.